வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று பார்த்தீங்கன்னா என்னோடய தாயோட நினைவு நாள். அந்த அந்த நாளை வந்து என் யாருமே வந்து மறக்கவே முடியாத ஒரு நினைவலைகளாக இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் வந்து மரணம் வந்து எந்த வகையில்னாலும் வரும். ஆனால் அதை வந்து என்னோடய தாய்க்கு வந்து இந்த கொரோனா பீரியடில் வந்தது. தன் பதினஞ்சு நாள் நான் தான் அவங்க கூட இருந்தேன். அந்த கடைசி நிமிடம் கொரோனா பீரியடில் உங்களுக்கே தெரியும், ரொம்ப போராட்டம். நம்மளுக்கு வந்து சுவாச காற்று கிடைக்காம ரொம்பவே ரொம்ப பேரை நம்ம இழந்தோம். அந்த நாளை வந்து யாருமே மறக்க முடியாது. அந்த காலகட்டத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலில் கூட ஒரு இடம் கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் வந்து என்னோடய தாய் வந்து இறந்தாங்க. என் கண்ணு முன்னாடியே அந்த அரசு மருத்துவமனையில் வயதான தாய் தானே இறந்தா என்ன அப்படின்லாம் ஒரு கேள்விக்கும் கேலிக்கும் நான் உன் ஆளானேன். பதினஞ்சு நாளும் ஒரே போராட்டம். ஒரு தாயை வந்து காப்பாற்ற ஒரு பிள்ளை எந்த அளவுக்கு போராட முடியுமோ அந்த அளவுக்கு நான் போராடிய அந்த நாட் இன்று அதை கடந்து என்னால் வரவே முடியல. ஆனால் வந்து அந்த காலகட்டத்தில் ரொம்ப பேர் வந்து எல்லாரையும் இழந்தோம் தான், எல்லாரையும் இழந்தோம் நம்ம. என்ன சொல்கிறது, நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்க. திடீரென்று தான் அவங்களுக்கு இந்த மாதிரி நிலமை வந்துடுச்சு. அவங்கள பிரிவு வந்து ரொம்பவே வருத்த வருத்தமாக இருக்குது. அவங்க மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பெண்கள் வந்து அவங்களோட கணவர்களை இழந்தாங்க. என் கண்ணு முன்னாடியே நிறைய வந்து தாய் இழந்த குழந்தைங்க பார்த்தேன். அரசு மருத்துவமனையில் டெய்லி ஒரு பத்து பிணங்களை பார்த்தேன். அதெல்லாம் ஒரு பாடமாக வந்து என்னோடய வாழ்க்கை பயணத்தில் இன்னும் கொஞ்சம் உறுதியாக தைரியமாக இந்த உலகத்தை எப்படி எதிர்கொள்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் வந்து கற்றுக்கிட்டேன். வாழ்க்கை என்ன செய்யக்கூடாதுன்றதை நிறைய பாடங்கள் கற்றுக் கொடுக்குற ஒரு வாழ்க்கை பயணம் ரொம்பவே சுவாரஸ்யமானது. இந்த கட் காலகட்டத்தில் நம்ம வந்து எதையும் எதிர்கொள்கிற ஒரு பக்குவம் வந்து கொடுத்துச்சு நம்மளுக்கு. கொரோனா பீரியடில் அனைவருக்குமே வந்து ரொம்ப நிறைய பாடத்தை கற்றுக் கொடுத்த ஒரு தருணங்களாக நம்மளுக்கு ஃபீல் பண்ணோம். அந்த நாட்களில் ரொம்ப பணம் இருந்தவங்க எல்லாரையுமே காப்பாற்ற முடிஞ்சு, பணம் இல்லாதவங்க தன்னோட உறவுகளை தவிக்க விட்டு பண்ண கா காலகட்டத்தில் நம்ம ரொம்பவே வருத்தமான ஒரு நிலைமையாக இருந்துச்சு நம்மளோட நிலமை. இன்றைக்கி தாயோட நினைவு நாள் நம்ம வந்து ஒரு ஆசிரமம் போகிறோம். அதுக்கு தான் நம்ம கிளம்பிட்டுருக்கோம். அவங்களோட ஆத்மா வந்து ரொம்ப சாந்தி அடையணும்னு எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்கள். Thank you.